நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது. தேவை ஏற்படின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில வாக்கு எண்ணும் மையங்களில் தமது கட்சியின் முகவர்களின்றி விருப்பு வாக்கு எண்ணப்பட்டதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கட்சி முகவர்கள் முன்னிலையில் இரண்டாவது விருப்பு தேர்வு எண்ணப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்ட போதிலும் வாக்கு எண்ணும் மையங்களுக்குள் முகவர்கள் அனுமதிக்கப்படவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளார். தான் ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகுவதாக ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். தற்போது நடந்து முடிந்துள்ள ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையின்படி புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அவருக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி தனது விசேட ஊடக அறிக்கையினூடாக குறிப்பிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் அனுர திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களே, நான் அன்பு வைத்துள்ள இலங்கை எனும் பாசம் மிகுந்த குழந்தையினை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் 38,20,738 வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பதிவு செய்யப்பட்ட 1,71,40,354 வாக்காளர்களில் 1,36,19,916 வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதன்படி 79.46 வீதமான வாக்குகள் மாத்திரமே பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் 97.8% செல்லுபடியாகும் வாக்குகள் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இருப்பினும் 3,00,300 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டன. இந்த எண்ணிக்கை மொத்த வாக்குகளில் 2.2 வீதமாகும். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்றில் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்துக்கு தேசிய மக்கள் சக்தியின் லக்ஷ்மண் நிபுணரட்சி நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி புதிய நாடாளுமன்ற உறுப்பினரை நியமிப்பது தங்களின் வேலையல்ல என்றும் தேர்தல் சட்டத்தின்படி தேர்தல் ஆணையமே அதை செய்ய வேண்டும் என்றும் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அடுத்தபடியாக விருப்பு வாக்குப்பட்டியலில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணரட்சி உள்ளார். இந்நிலையில் அவர் தேர்தல் ஆணைக்குழுவினால் புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்படுவார் என்றும் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
பொருளாதார ஸ்திரத்தன்மை தனது முதன்மையான முன்னுரிமையாக கொண்டு வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் இலங்கையின் புதிய ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தனது வெற்றி மக்களின் வெற்றி என்றும் தெரிவித்துள்ளார். மக்கள் நீண்ட காலமாக மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்ததாகவும் தனது வெற்றியின் மூலம் அது சாத்தியமாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். புதிய ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டவுடன் நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தும் பணிகளை ஆரம்பிக்க உள்ளதாகவும் அதற்காக வர்த்தக சமூகத்தினரின் உதவியை நாடியதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த முயற்சியில் வெளிநாடுகள் எமக்கு உதவும் என நாங்கள் நம்புகிறோம் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதனிடையே பிரதமர் தினேஷ் குணவர்த்தன பதவி விலகினால் அமைச்சரவை தானாகவே கலைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு நடந்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 4 புதிய அமைச்சரவைகள் நியமிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் காபாந்து அரசாங்கம் ஒன்றை அமைப்பதே முன்னுரிமைக்குரிய நடவடிக்கை என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்க பதவி பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் காபந்து அரசாங்கத்தை அமைப்பதை முக்கிய முன்னுரிமைக்குரிய விடயம் என தெரிவித்துள்ள கட்சி, நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறும் வரை நாட்டின் நிர்வாக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான காபந்து அரசாங்கம் அமைக்கப்படும் என தெரிவித்துள்ளது. 4 உறுப்பினர்கள் கொண்ட அமைச்சரவை நியமிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழுவின் உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவையில் அனுரகுமார திசாநாயக்கவும் கட்சியின் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இடம்பெற்றிருப்பார்கள் என மக்கள் வழங்கிய ஆணையை இந்த அமைச்சரவை பிரதிபலிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எனது வாழ்த்தினை கூறும் அதேவேளை அவரால் பாராளுமன்றத்துக்கும் உள்ளேயும் வெளியேயும் முன்னெடுக்கப்படக்கூடிய மக்கள் நலனை மையப்படுத்தி சகல ஜனநாயக நடவடிக்கைகளுக்கும் அவசியமான முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டு 2ஆம் இடத்தை பிடித்துக் கொண்ட சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன பதவி ராஜினாமா செய்துள்ளார். இதற்கான கடிதத்தை அவர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ளார். நாட்டு மக்கள் எம்மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வேறு சில அரசியல் கட்சிகளின் மீதும் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அது ஜனநாயகத்தின் சிறந்ததோர் குறியீடாகும். அது எவ்வாறெனினும் என் மீது நம்பிக்கை வைத்த மற்றும் எனக்கு வாக்களிக்காத சகல பிரஜைகளையும் இலங்கையர்களாக கருதி எவ்வித மாறுபாடுகளுமின்றி அனைவரையும் இணைத்துக் கொண்டு முன்னோக்கி பயணிப்பேன் என இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் பெற்ற வெற்றிக்காக அமெரிக்கா அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். தாங்கள் ஜனநாயக உரிமைகளை அமைதியான முறையில் பயன்படுத்தியமைக்காக இலங்கை மக்களை பாராட்டுகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். பகிரப்பட்ட முன்னுரிமைகளின் அடிப்படையில் இணைந்து செயற்பட தயார் என அவர் தெரிவித்துள்ளார். தெற்கு இத்தாலியில் எரிவாயு வெடித்ததில் 2 சிறு குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் நேபிள்ஸுக்கு அருகிலுள்ள சவியானோ நகரில் 2 மாடி வீடு ஒன்று இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 2 குழந்தைகள், பெண் மற்றும் வயதான பாட்டி என 4 உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இடிபாடுகளிலிருந்து தந்தையும் புதிதாக பிறந்த குழந்தையும் மீட்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்த தந்தை ஆபத்தான நிலையில் நேபிள்ஸில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குழந்தையின் காயங்கள் ஆபத்தானவை இல்லை என்று ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனிடையே உயிரிழந்த குழந்தைகளின் வயதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தவில்லை. எனினும் அவர்களுக்கு 4 மற்றும் 6 வயது இருக்கும் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எவ்வாறாயினும் பெற்றோரும் 3 குழந்தைகளும் ஒரே மாடியில் வசித்ததாகவும் பாட்டி மேல் மாடியில் வசித்து வந்ததாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கட்டிடம் இடிந்து விழுந்ததற்கான சரியான காரணம் குறித்து விசாரணைகள் தொடர்கின்றன. ஆரம்ப விசாரணையில் எரிவாயு வெடிப்பிற்கு பிறகு வீடு இடிந்து விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது 60க்கும் மேற்பட்ட சிவில் பாதுகாப்பு தன்னார்வலர்கள் மீட்பு முயற்சிகளில் இணைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. இத்தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் மற்றும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருவரும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் பல்வேறு குளறுபடிகளுக்கு மத்தியில் இரு தரப்பினரும் பிரச்சார வேலைகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர். அண்மையில் கமலா ஹாரிஸ் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இருவரும் நேரடி விவாதத்தில் பங்கேற்றனர். இந்நிலையில் செய்தியாளர் ஒருவர், நீங்கள் தேர்தலில் மீண்டும் போட்டியிடுவீர்களா என ட்ரம்பிடம் கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப், 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி கண்டு வெள்ளை மாளிகைக்கு திரும்ப முடியாவிட்டால் 2028ஆம் ஆண்டு மீண்டும் ஜனாதிபதியாக போட்டியிடுவேன் என கூற முடியாது என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சஜித் பிரேமதாசவுக்காக நாங்கள் கடுமையாக பிரச்சாரம் செய்தோம், ஆனால் அது நடக்கவில்லை. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ளார் என்பது தற்போது தெளிவாகியுள்ளது. ஜனநாயகம் மற்றும் நல்லெண்ணத்தின் உணர்வில் நான் எனது நண்பருக்கு கடினமான பாதையில் சிறந்து விளங்க வாழ்த்துகின்றேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹலாநிதி ஹர்டி டி சில்வா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் ஞாயிற்றுக்கிழமை வெளியான நிலையில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வாக்கெண்ணும் நடவடிக்கைகளின் போது தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் வாக்கெண்ணும் நடவடிக்கைகளின் போது உத்தியோகத்தர்களால் தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. சில உத்தியோகத்தர்கள் விருப்பு வாக்குகளை எண்ண வேண்டிய அவசியம் வராது என்றும் முன்கூட்டியே வீடுகளுக்கு சென்று விட்டதுடன் இரண்டாவது விருப்பு வாக்குகளை எண்ண வேண்டிய தேவை ஏற்பட்ட வேளை அதிகாரிகள் அவர்களை வீடுகளில் இருந்து அழைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாவதற்கு முன்னர் சில இடங்களில் இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணப்பட்டது. 42% வாக்குகளை பெற்றமைக்காக தேசிய மக்கள் சக்தியை பாராட்டியுள்ளதுடன் 58% வாக்காளர்கள் அவர்களுக்கு எதிராக வாக்களித்துள்ளனர் என்பதை நினைவுபடுத்தியுள்ளார். இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் மிசுஹோஷி ஹிதேகி இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவை மேம்படுத்துவதில் அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து பணியாற்ற அவர் எதிர்பார்த்துள்ளார். இலங்கை மக்கள் தமது தலைவரை தெரிவு செய்வதில் இலங்கையின் ஜனநாயக செயற்பாட்டில் தீவிரமாக பங்கு பெற்றியமைக்காக நாம் வாழ்த்த விரும்புகிறோம். அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை மக்களின் தலைமையிலான புதிய நிர்வாகத்துடன் பொருளாதார மற்றும் சமூக இலக்குகளை அடைவதற்கும் எமது வலுவான உறவை அடைவதற்கும் ஜப்பான் தயாராக இருக்கும். இலங்கையிலும் ஜப்பானிலும் தலைவர்கள் மாறினாலும் எங்களுடைய நட்பு வலுப்பெற்றது என்பது வரலாறு. இலங்கையில் இம்முறை நடைபெறவுள்ள தேர்தல் கடந்த காலத்தைப் போலவே புதிய பக்கங்களிலும் புதுப்பிக்கப்பட்ட நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பின் கதைகளால் நிரப்பப்படும் வகையில் எமது உறவின் பக்கம் திரும்பும் என்று நாங்கள் நம்புகிறோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி நாட்டு மக்களின் அபிலாஷைகளை பிரதிபலிப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் ஒருமைப்பாட்டையும் அபிவிருத்தியையும் ஊக்குவிப்பதனூடாக மக்கள் வழங்கிய ஆணையை அவர் ஈடேற்றுவார் என தாம் நம்புவதாக தெரிவித்துள்ளார். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இந்திய தலைமைத்துவத்தின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் மக்களின் ஆணையினை வென்றமைக்காக பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார்.
அனைத்து நாடுகளுடனும் அனைவருடனும் ஒன்றிணைந்து பொது கொள்கையுடன் செயற்படுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதி அளித்துள்ளார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய இன்று காலை பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இந்த பதவி பிரமாண நிகழ்வு இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் மிகவும் எளிமையான முறையில் இடம்பெற்றுள்ளது. இதன் பின்னர் உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் உரையாற்றுகையில், தேர்தலை நடத்துவதும் அரசு தலைவரை தெரிவு செய்வது மாத்திரம் ஜனநாயகம் அல்ல. எனது ஆட்சியில் ஜனநாயகத்தை முறையாக பாதுகாப்பேன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அர்ப்பணிப்பையும் அவரது அரசியல் வகைப்பாகத்தையும் மதிக்கிறேன். சவால் மிக்க பொருளாதார சூழலில் ஆட்சியை பொறுப்பேற்றுள்ளேன். அனைவருடனும் ஒன்றிணைந்து பயணிப்போம். நாடு என்ற ரீதியில் தனித்து செயற்பட முடியாது. அனைத்து நாடுகளுடன் ஒன்றிணைந்து பொது கொள்கையுடன் செயற்படுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் படுகாயம் அடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லக்கிரு செவன தொடர் மாடி குடியிருப்புக்கு அருகில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இனம் தெரியாத ஆயுததாரிகளினால் போதைப் பொருள் வியாபாரி மற்றும் திட்டமிட்ட குற்றத்தின் முக்கிய உதவியாளர் ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாக மாளிகாவத்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். படுகாயமடைந்தவர் சிரான் பாசி என்பவருக்கு சொந்தமான ஹோட்டல் நடத்தி வந்தவர் என போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் CCTV காட்சிகள் மூலம் விசாரணையை ஆரம்பித்துள்ள போலீசார் கைத்துப்பாக்கி ரக துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கில் குளியல் அறையில் நீர் நிரம்பிய தொட்டியில் விழுந்து 11 மாதங்களேயான குழந்தை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. குழந்தை மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக முல்லைத்தீவு போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.